அனைவருக்கும் வணக்கம். karakoram நெடுஞ்சாலை உலகின் எட்டாவது அதிசயமாக சொல்லப்படுகிறது. எதனால் அப்படி சொல்கிறார்கள் என பார்ப்போம். karakoram நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே 35 அல்லது சீன பாகிஸ்தான் நட்பு நெடுஞ்சாலை எனவும் அழைக்கப்படுகிறது. உலகிலேயே மிக உயர்ந்த பன்னாட்டு சர்வதேச சாலை எனவும் சொல்லப்படுகிறது. இந்த சாலையானது பாகிஸ்தான், இந்தியா, சீனா ஆகிய நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள karakoram மலைத்தொடரில் அமைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து சீனாவுக்கு செல்லும் 1300 கிலோமீட்டர் தூர மலைப்பாதை karakoram ஹைவே என அழைக்கப்படுகிறது. இந்த நெடுஞ்சாலை பாகிஸ்தானில் உள்ள கில்கிட்டை பண்டைய கால சில்க் ரோடுடன் இணைக்கிறது. இதில் 887 கிலோமீட்டர் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளும் 413 கிலோமீட்டர் சீன எல்லைக்குள்ளும் அமைந்திருக்கிறது. இந்த பாதையை அமைக்க 20 ஆண்டுகள் பிடித்திருக்கிறது. பாகிஸ்தானிற்கும் சீனாவிற்கும் இடையே ஏற்பட்ட உடன்பாட்டின்படி இதன் பெரும்பாலான செலவுகளை சீனா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. 1959 துவங்கிய பணியானது 20 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்று 1979 முடிவடைந்திருக்கிறது. அதன் பின்னரும் தற்பொழுது வரையும் பல சமயங்களில் பாதையானது பல இடங்களில் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பாதையை உருவாக்கும் பணியிலும் நிலச்சரிவுகளாலும் மலையிலிருந்து சறுக்கி விழ நேர்ந்ததாலும் பணியில் இருக்கும் போதே 810 பாகிஸ்தானியர்களும் 200 சீனர்களும் தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். காரகோர மலை சிகரங்களை கடக்கும் பொழுது இந்த பாதை சுமார் 15,466 அடி, அதாவது 4714 மீட்டர் உயரத்தில் செல்கிறது. உலகத்தின் 26,000 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் 5 சிகரங்களை இந்த பாதையில் பயணிக்கும் போது நாம் பார்க்க முடியும். நெடுஞ்சாலையில் செல்லும் போது சில நதிகளையும் காண முடியும். சிந்து நதி, ஹன்சா நதி, கில்ஜித் நதி, குன்சோராப் நதி போன்ற நதிகளையும் அட்டபாத் ஏரி, சீனாவில் உள்ள சின்சியாங்கில் உள்ள கரக்லு ஏரியையும் காணலாம். மினஃபின் கிளாசியர், பாசு கிளாசியர், குல்கின் கிளாசியர், குன்செராப் பனிப்பாறை போன்ற பனிப்பாறைகளையும் நாம் காண முடியும். அதிக அனுபவமும் திறமையும் உள்ள ஓட்டுநர்களுக்கு இந்த சாலைகள் மிகுந்த சவாலாகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் உள்ளது. சமீப காலமாக இந்த நெடுஞ்சாலையானது சாகச சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்லும் ஒரு முக்கிய இடமாக மாறி வருகிறது. இது உலகின் மிக உயரமான சாலையாகவும் உலகின் மிக உயரமான இடமாகவும், அதாவது கடல் மட்டத்திலிருந்து 4880 மீட்டர் உயரத்தில் இருப்பதாலும் மிகவும் அபாயகரமான வளைவுகளையும் மிகவும் குறுகலான சாலைகளையும் கொண்டிருப்பதாலும் நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு இங்கே சுற்றுலா செல்ல வேண்டுமாம். மிக முக்கியமாக நீங்கள் நோயில்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே இங்கு உங்களால் சந்தோஷமாக பயணத்தை அனுபவிக்க முடியுமாம். நீங்கள் ஒரு சாகச விரும்பி என்றால் உங்களுக்கு ஏற்ற இடம் இதுதான். இங்கு எப்பொழுதும் ஆபத்து நம்முடைய தலைமேல் இருக்கும். எப்போது வேண்டுமானாலும் நிலச்சரிவுகள் ஏற்படலாம்.
விபத்துகளும் அடிக்கடி நடக்கும். பள்ளத்தாக்குகளில் உருக்குலைந்த பல வாகனங்களை நீங்கள் பயணத்தின் போது காணலாம். குளிர்காலங்களில் பனிப்பொழிவு காரணமாக நெடுஞ்சாலைகளின் சில இடங்கள் மூடப்பட்டிருக்கும். குறிப்பாக குஞ்சோராப் பாஸ் போன்ற இடங்கள் ஜனவரி முதல் ஏப்ரல் வரை அதிகமான பனிப்பொழிவு காரணமாக மூடப்பட்டிருக்கும். அதுபோல கோடை காலங்களில் இங்கு சில இடங்களில் வெயிலானது 113 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களை உடனடியாக பார்க்க அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.